இன்றைக்கி வீடியோவில் நம்ம MYDEEN FARMS MADURAI YouTube சேனலில், அதாவது இன்றைக்கி சூழ்நிலைக்கு ரொம்பவுமே ஒரு முக்கியமான கண்டென்ட்டோடு தான் வந்திருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்போனா தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 45 நாளில் வந்து நம்ம பக்ரீத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணி இருக்கோம், சரிங்களா? ஸோ இன்னொன்று நான் ஆல்ரெடி சொல்லிவிட்டு நம்ம பண்ணையில் வந்து அடுத்த மாதம் 15ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஒரு மாதம் வந்து பக்ரீத் சேல்ஸ் வந்து நடக்கும். ஸோ போதும், நான் அந்த ஒரு மாதமே தாராளமாக போதுமானது. ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா குட்டிகள் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் சின்னதாக ஒரு 3 மாத குட்டியிலேருந்தே பக்ரீத்காண்டியே ஸ்பெஷலாக வளர்க்கப்பட்ட ஒரு குட்டிகள் தான், சரிங்களா? ரெண்டுமே பார்த்திங்கன்னா பல் போடாத குட்டிகள். லைவ் வெயிட்டுக்கு ஒரு 42 கிலோ 43 கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் ஒரு 1.5 மாதங்கள் இருக்குது. என்னுடைய கணிப்பு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2 கிலோலேருந்து 3 கிலோ வந்து தாராளமாக கூடும். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டிகளுடைய கணிப்பு, சரிங்க. ஸோ இந்த குட்டிகள் வந்து பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரே சைஸாக இருந்தாலும் ஒரே மாதிரியாக இருந்தாலும் இந்த குட்டிகளுக்குள்ளே என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து, அதாவது வாங்குறவங்க வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ இந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து நார்மலாக இருக்குது. கழுத்தில் எந்த ஒரு தாலியுமே இல்லை. நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும், கழுத்தில் வந்து எந்த ஒரு தாலியுமே இல்லை, நார்மலாக இருக்குது, சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த குட்டியை வந்து பார்த்திங்கன்னா கழுத்தில் வந்து தாலி இருக்குது, 2 தாலி வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இதை வந்து காரணம் காட்டி தான் என்ன செய்கிறாங்கன்னா நிறைய பேர் வந்து, அதாவது வாங்குறவங்க சொல்கிற நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான குட்டிகளை வந்து இல்லை இது ஒரு வந்து ஒரு உடல் ஊனம், இதை வந்து நம்ம வந்து குர்பானிக்காக கொடுக்கக்கூடாது இப்படிங்கிற மாதிரி காரணங்கள்லாம் சொல்லி அவாய்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து உடல் ஊனம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதாவது இப்போ கண் இருக்குது, இது வந்து கண் பார்வை தெரியலை அப்படிங்கிறது, அது போக வந்து பார்த்திங்கன்னா காது கேட்காமல் இருக்கிறது, அது போக கால் ஒடிஞ்சிருக்கிறது, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஊனம் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அந்த தாலி இருக்கிறது வந்து உடல் ஊனமாக கண்டிப்பாக வராது, சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்படி வந்து நம்மளுடைய அறியாமையால் நம்மளுடைய ஒரு தவறுனால நம்ம வந்து இப்படி குட்டிகள் வேணாம் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணுறதுனால என்ன ஒரு பாதிப்பு வருது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்படி வந்து இந்த மாதிரியான குட்டிகள் வேணாம் அப்படின்னு சொல்லி கேட்குறதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் அதாவது வியாபாரங்கள் செய்யக்கூடிய வியாபாரிகள் வந்து விற்பனை செய்யக்கூடிய குட்டிகள் வந்து அவங்களுடையது கிடையாது, சரிங்களா? யாருமே வந்து குட்டியிலேருந்து வளர்த்து விற்பனை பண்ணுறது கிடையாது. ஒரு 100ல் ஒரு 5% ஆட்கள் தான் அப்படி வந்து விற்பனை பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து வளர்க்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிகள் தான் எங்கேயோ வந்து வளர்த்துக்கிட்டு இருப்பார், சரிங்களா? ஸோ இந்த விவசாயிகள்கிட்ட இருந்து தான் வாங்கி தான் இந்த வியாபாரிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட லாபம் வச்சு விற்பாங்க. ஸோ இந்த மாதிரியான குட்டிகளை வந்து வாங்க போகும்போது அந்த வியாபாரிகள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த குட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா தாலி இருக்குது, இது வந்து விற்பனை ஆகாது, இதை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லி ரொம்பவுமே கம்மியாக ஒரு அடிமாட்டு விலைக்கு அந்த குட்டிகளை வாங்கிட்டு வந்து வெளியே வந்து விற்பனை பண்ணி அதிகப்படியான லாபங்கள் வாங்குறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வருஷம் ஃபுல்லாக இதை வந்து கஷ்டப்பட்டு அதாவது வளர்த்து, அதாவது நோய் நொடிகள் பார்த்து நல்லது கெட்டது பார்த்து மாத்திரை மருந்துகள் கொடுத்து தீவனங்கள் கொடுத்து வளர்த்தும் அந்த விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா போதுமான லாபங்கள் கிடைக்காம போயிடுது, சரிங்களா? ஸோ இது மாதிரியான காரணங்களுக்காக தான் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ஸோ இன்னொன்று வந்து நீங்கள் கேட்கலாம், ஸோ இந்த வியாபாரிகள் மட்டும் இதை வந்து எப்படி விற்பனை பண்ணுறாங்க, அவங்களுக்கு மட்டும் எப்படி லாபம் கிடைக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் கேட்கலாம். ஸோ அதையுமே நான் வந்து தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள், சரிங்களா? ஸோ இதை வாங்கிட்டு வர வியாபாரிகள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் வந்து குட்டிகளை வாங்கிட்டு வந்து அவங்க இடத்துல வந்து வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த தாலி இருக்குது இல்லையா, நான் அந்த வீடியோவில் தெளிவாக காட்டுறேன், நல்லா பாருங்கள். இதை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த தாலியினுடைய அடிப்பகுதி, அதாவது அந்த கழுத்து கிட்ட வரைக்கும் என்ன செய்வாங்கன்னா, ஒட்டை வந்து பிளேடை வச்சு அறுத்து விட்ருவாங்க. நான் அந்த வீடியோவில் தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஒட்டை வந்து அறுத்து விட்ருவாங்க. இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகளுக்கு அதிகப்படியான வலியும் வேதனையும் உண்டாகும், புண்ணு ஆகும், காயங்கள் உண்டாகும்.
இதை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது மஞ்சள் பொடி இல்லைனா வேப்பெண்ணெய் ஏதாவது வந்து அந்த இடத்துல அப்ளை பண்ணி காயங்களை ஆற்றிடுவாங்க. இல்லைன்னா என்ன செய்வாங்கன்னா, ரப்பர் பேண்டை இறுக்கமாக டைட்டமாக போட்டு விட்டோம்னா ஒரு 2 நாளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இறுக்கம் தாங்காமல் அந்த தாலி வந்து ஆட்டோமேட்டிக்காக கட்டாகி விழுந்துடும். ஸோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அறியாமையால் நம்ம வந்து டிமாண்ட் பண்ணுற ஒரு சில விஷயங்களால் ஏகப்பட்டு, அதாவது இதை பாவம் கஷ்டப்பட்டு வளர்க்குற விவசாயிகளும் பாதிக்கப்படுறாங்க, சரியான லாபம் கிடைக்காம. அதே மாதிரி இந்த பாவம் வாயில்லா ஜீவன்களையும் துன்புறுத்தப்படுறாங்க, சரிங்களா? ஸோ அதனால் இந்த வருஷம் பக்ரீத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரியான தவறுகள்லாம் செய்யாமல் ஒரு அவேர்னஸ் வந்து உண்டாக்கி பார்த்திங்கன்னா நீங்களுமே இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை அனுப்புங்க, சரிங்களா? ஸோ இந்த வருஷம் பக்ரீத்தை வந்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லாமல் நல்ல முறையில் செலிப்ரேட் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட பார்க்குறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.